Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு வழக்கத்துக்கு மாறாக ஒரு வித்தியாசமான ஒரு நபரை சந்திக்கிறோம். என்ன அப்படின்னா, வழக்கமா நம்ம வந்து ஒரு தேசியவாதி அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சாமானியரை போய் நம்ம சந்திப்போம். இன்னைக்கு ஒரு சாதனையாளரை சந்திக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். தான் என்ன சாதனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலு தூக்குதல் போட்டி, அதுல வந்து உலக அளவுல சாம்பியன் வாங்கியிருக்காரு nishanth NJ. அவங்கள நம்ம இப்ப சந்திக்கிறோம். இவங்க வந்து எங்க உள்ளவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம், தமிழகத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல மணிக்கட்டி பொட்டல் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. இப்ப நம்ம உங்களை சந்திப்போம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் nishanth. வணக்கம். சரி, உங்களுக்கு வந்து இந்த வலு தூக்குதல் போட்டியில கலந்துக்கணும், இதுல எப்படி ஆர்வம் வந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சின்ன வயசுல ஸ்கூல்ஸ் காலேஜ் முடிக்கும்போது அது யாருக்கும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ எங்கள் ஊர் சைடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இளவட்டக்கல் அப்படின்னு ஒரு விஷயம் வைப்பாங்க. அது எல்லா ஊர் சைடில் வைக்க மாட்டாங்க, ஸோ கிராம சைடில் மோஸ்ட்டாக வைப்பாங்க.
உங்க ஊர்ல இருக்கு மணிக்கட்டி பொட்டல்.
எங்கள் ஊரில் மணிக்கட்டி போட்டலில் ஒரு கண்டஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு 2017. ஸோ அப்போ நான் வந்து அதை வெயிட் தூக்கி போடும்போது அதுலேருந்து தான் என்னோட ஆரம்பம் ஆச்சு. அப்போ நான் வந்து அதோட மொதல் அட்டம்ப்டாக இருந்து, ஸோ அப்போவே எனக்கு வந்து ரெண்டாவது பரிசு கிடச்சி. ஸோ அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து சரி இதுலேருந்து என்னென்ன இது இருக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன். நார்மலாக ஜிம் போயிட்டு அதுலேருந்து நான் அதை பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ ஒரு கேள்வி, இப்போ மணிக்கட்டி பொட்டல் அப்படிங்கிறது ஒரு கிராமம்.
ஆமாம்,
இந்த கிராமத்துல பிறந்த நீங்க அங்க வந்து இளவட்டக்கல்ல தூக்கினதுல உங்களுக்கு இரண்டாவது இடம் கிடைச்சது, சந்தோஷம். அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி வலு தூக்குதல் போட்டியில கலந்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கு யார் வழிகாட்டி உங்களை முன்னிலைப்படுத்தி அந்த ரூட்டை உங்களுக்கு போட்டு கொடுத்தது யாரு, அதை சொல்ல முடியுமா?
வழிகாட்டினா நான் வந்து அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, பட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இல்லை.
சரி
ஸோ அதுக்காக நம்ம வேலைக்கு போகணும்னு ஒரு கட்டாயம் இருக்கும்ல. ஸோ அதனால படித்து முடித்த பிறகு, படிக்கும்போதே ஜிம் அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். படித்து முடித்த பிறகு வேலைக்கு சேர்ந்தேன். கோயம்புத்தூரில் வேலை செய்கிறேன்.
சரி.
இப்போ வேலைக்கு சேர்ந்த பிறகு அதில் என்னோட தேவைகளுக்காக நான் அதை கொஞ்சம் எடுத்துட்டு ஃபினான்ஷியலாக நான் அதை யூஸ் பண்ணி நான் அதை அப்போ தான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ
இப்போ ஒரு சின்ன இன்னொரு கேள்வி, இந்த மாதிரி வலு தூக்குதல்னா உடல் வந்து உடல் ரீதியான இது வந்து பயங்கர வலுவா இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் பர்சனாலே வலுவா தான் இருக்கணும்.
ஆமாம்,
இதுக்குன்னு நீங்க தனியா சில பயிற்சிகள் இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கும், சில உணவு வகைகள் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. தோராயமா ஒரு மாசத்துக்கு என்ன செலவாகும்?
ஒரு மாதத்துக்கு தோராயமாக ஒரு 20 to 22 ஆகும்.
22,000.
22,000.
ஒரு ஆள் சம்பாதிக்கிறதே இதுக்கு மட்டும் தானே பார்த்தோம் அப்படின்னா
ஆமாம், இப்போதைக்கு இதுக்கு மட்டும்தான் என்னோட செலவு போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி என்னோட மொத்த இதையும் இதில் செலவு பண்ணிச்சு.
செலவு பண்ணி. சரி, இதுக்கு அடுத்த லெவல் இப்போ வந்து இளவட்டக்கல்ல இருந்து நீங்க வந்தீங்க, அடுத்து வந்து மாநில அளவுல இல்லைன்னா தேசிய அளவுல உங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு அமைஞ்சது?
அது என்னன்னா, நான் இன்டோர் கேம்ஸ், அதாவது உள்ள டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்ஸ் இதில் விளையாடும் போது நமக்கு ஒரு ஆசை, நம்ம இந்தியா நேஷ்னல் பண்ணணும். அதாவது ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு ஆசை தான், ஸ்போர்ட்ஸ்மேன்னா ஒரு ஒரு இலக்கை அடையணும். ஸோ அது மூலம் நம்மளோட ஊரோட பெயரை வெளியே கொண்டு வரணும். ஸோ அதுக்காக ட்ரை பண்ணதான் இந்த நேஷ்னல் வந்து நான் வந்து 2023 ஜூன் 17, 18 ராஜஸ்தான்ல நடந்தது.
இதே வருஷம் தான் அதுவும்.
இதே வருஷம் 2023ல தான்.
சரி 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 சரி. அதுல ராஜஸ்தான்ல நடந்த கலந்துக்கிட்டீங்க. அதுல உங்களுக்கு என்ன பரிசு கிடைச்சது?
அதுல என்னோட கோல்டு மெடல் எனக்கு கிடைச்சி. அதான் என்னோட ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல்.
அது தேசிய அளவுல கோல்டு மெடல், அது ஒரு பெரிய சாதனை.
ஆமா ஆமா.
சரி, அதை முடிச்ச பிறகு அடுத்த லெவல் வந்து இப்ப தேசிய உலக அளவுல உள்ள போட்டிக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. எங்க நடந்துச்சு, எந்த நாட்டுல நடந்துச்சு, அதுல எப்படி பங்கெடுத்தீங்க, அது யாரு உங்களுக்கு, யார் மூலமாக இந்த வாய்ப்பு கிடைச்சது?
நான் அதாவது என்னோட அந்த சான்ஸ் படி நான் போன அட்டம்ப்டே அது வந்து ஒரு ரா பவர் லிஃப்டிங்கோட இன்டர்நேஷ்னல் போகக்கூடிய ஒரு கால் ஷீட் அது. ஸோ அது என்ட்ரன்ஸ் மாதிரி.
ஓ
ஸோ நீங்கள் வந்து அந்த மேட்ச் விளையாடுனீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் போகிறதோட சான்ஸ்.
சரி.
ஸோ அதில் நீங்கள் கோல்டு அச்சீவ் பண்ணீங்கன்னா இன்டர்நேஷ்னல் நீங்கள் போகிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி தேசிய அளவில்.
எது இந்த தேசிய அளவுல அந்த ராஜஸ்தான்ல நடந்த போட்டியில அது எந்த அதுல கலந்துக்கிட்டனால உலக அளவுல உள்ள போட்டியில கலந்துக்க வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போட்டியில் கலந்துக்கிற எனக்கு வாய்ப்பு கிடைச்சு.
எந்த நாட்டுல அந்த வாய்ப்பு கிடைச்சது, எந்த நாட்டுல நடந்தது,
எனக்கு இது வந்து தாய்லாந்துல நடந்தது.
எப்ப நடந்துச்சு இது?
இப்போ இந்த டிசம்பர் 22, 23ல.
ஒரு வாரத்துக்கு உள்ளதான்.
ஆமாம்.
ஆமா, 22, 23ல அந்த போட்டியில் நடந்துச்சு. இதுல வந்து எத்தனை நாடுகள் கலந்துக்கிட்டாங்க? எத்தனை நாடு?
இதுல தோராயமா ஒரு 9 நாடு கலந்துக்கிட்டாங்க.
9 நாடு.
9
9 நாட்டுல இருந்து நம்ம இந்தியா சார்புல நீங்க ஒரு ஆள் கலந்துக்கிட்டீங்க.
இல்ல, இந்தியா சார்பில் 22 பேர் நாங்கள் இங்க கலந்துக்கிட்டோம். தமிழ்நாட்டுல நான் ஒரு முதல் ஒரு
22 பேர்னா உங்களுடைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடைப்பிரிவு.
ஒவ்வொரு இடைப்பிரிவுல. ஏன்னா அந்த நேஷனல்ல ஜெயிச்ச ஒரு ஒரு கேட்டகரியில இருக்க கோல்டு மெடலிஸ்ட கூட்டு போனாங்க.
ஓ, இங்க இருந்து அரிசி அந்த செலக்ட் பண்ணி
ஆமா, செலக்ட் பண்ணி இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி கூட்டு போவாங்க.
அதுல நீங்க எந்த எடை பிரிவுல உங்க இதோட கேட்டகரி?
நான் 77 எடை பிரிவுல இருக்கேன்.
77 கிலோ கிராம் எடை பிரிவுல நீங்க வந்து இப்ப வந்து தாய்லாந்துல எந்த நகரத்துல இந்த போட்டி நடந்துச்சு?
7. இது பட்டாயா ஸ்டேட்ல, அதாவது பட்டாயா ஒரு சின்ன சிட்டி மாதிரி, அவுட்டோர் சிட்டில அது கண்டக்ட் பண்ணாங்க.
கண்டக்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல நீங்க நடந்து இப்போ வந்து உலக சாம்பியன். இப்போ நீங்க உலக சாம்பியன் வந்து விருதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ ஆமா
சரி, இதுக்கு அடுத்து நீங்க என்ன பண்ண முடியும் இந்த கேட்டகரியில? இப்ப நீங்க இது வந்து உலக சாம்பியன் இப்ப ஆயிட்டீங்க.
ஆமா.
இதுக்கு அடுத்து நம்ம ஸ்போர்ட்ஸ் ரீதியா இந்த வலு தூக்குதல் போட்டியில அடுத்த கேட்டகரி என்னவா போக முடியும்?
அடுத்த கேட்டகரி ஏசியா போகலாம். ஏசியா சாம்பியன். ஆமாம், அதுக்கு ட்ரை பண்ணலாம் கேம்ஸ்ல.
ஏசியன் சாம்பியன் கேம்ஸ்ல அப்போ ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல நீங்க அடுத்ததா கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுல.
ஆமா,
அதுல போனீங்கன்னா அதுக்கு அடுத்தது
ஒலிம்பிக்ஸ், ப்ரோ ஒலிம்பிக்ஸ், ஒலிம்பிக்ஸ் போகலாம்.
ஓ, அதுக்கு பிறகு வந்து ப்ரோ ஒலிம்பிக்ஸ், அப்புறம் ஃபைனலா வந்து ஒலிம்பிக் போகலாம்.
ஆமாம், ஒலிம்பிக்ஸ் ட்ரை பண்ணலாம். ஒலிம்பிக்ஸ் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒலிம்பிக்ஸுக்கு வந்து போகக்கூடிய வழி ரொம்ப கடினமான வழி.
முயற்சி பண்ணலாம்.
ஏன்னா அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய கைஸ் வேணும். எனக்கு முன்னாடி நிறைய விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க.
சரி
கண்டிப்பாக நான் போறதுக்குள்ள முயற்சி கண்டிப்பாக நான் எடுப்பேன்.
இப்போ வந்து ஆசியன் போட்டியில நீங்க கலந்துக்கலாம் அடுத்த கட்டமா.
கண்டிப்பாக
அது வந்து எப்போ, எந்த வருஷம் நடக்கும்? இனிமே அடுத்து வருஷம் வருஷம் நடக்கும்.
ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர், வருஷம் வருஷம் நடக்கும். நெக்ஸ்ட் இயர் மேபி சான்சஸ் இருந்தால் நான் கலந்துக்க வாய்ப்பு இருக்கு.
அப்ப அதுல கலந்துக்கிட்டா இப்போ நீங்க இந்த கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கீங்க, இதை வச்சு அதில் ஈஸியா கலந்துக்கலாம் தானே?
கலந்துக்கலாம் கண்டிப்பா.
கலந்துக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து உங்களுடைய இந்த இதுக்கான முயற்சிகளை பண்ணும்போது அதுக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணணும். நல்ல ஸ்பான்சர் இருந்து இதெல்லாம் பண்ணுனா மட்டும்தான் உங்களால முடியும்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நீங்க மிடில் கிளாஸ், உங்களால அதை பெரிய லெவல்ல செலவு பண்ண முடியாத ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு இருக்கு. சரி, யாராவது நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
சரி, இதுல வந்துட்டு நீங்க ஸ்போர்ட்ஸ் இதுல இதன் மூலமாக நம்ம மற்ற ஸ்போர்ட்ஸ் பர்சன் இல்லைன்னா வரக்கூடிய அடுத்த தலைமுறை, நீங்களே இந்த இளம் தலைமுறை தான், உங்களுக்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி கருத்துக்களை சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
கருத்துக்கள்னா என்னோட ஸ்போர்ட்ஸ்ல இல்லை, நம்ம தேசிய விளையாட்டு ஹாக்கின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த விளையாட்டு யாருக்கு இங்கே எத்தனை பேருக்கு விளையாட தெரியும்? அதை பற்றி ஐடியா யாருக்காவது இருக்குங்களா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம யோசிச்சு பார்த்ததே கிடையாது. பட் கிரிக்கெட்டை நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். நான் ஒரு கிரிக்கெட்டோட ஒரு ஹேட்டர் கிடையாது. கிரிக்கெட் நான் எல்லா ஸ்போர்ட்ஸும், ஏன்னா நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். நான் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. எந்த ஸ்போர்ட்ஸ் இது பெருசு அது பெருசு இதெல்லாம் இல்லை. இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுற எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனும் ஒரு உண்மையான ஒரு இந்தியனாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து மோட்டிவ் பண்ணுற மாதிரி இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் இல்லை. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது கிரிக்கெட் மட்டும்தான். பட் நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது. பட் இவங்க கிரிக்கெட்டில் இப்போ இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க. பட் கிரிக்கெட்ல இருந்தால் கண்டிப்பாக இவங்களால அச்சீவ் பண்ண முடியாது. பட் வேற ஸ்போர்ட்ஸ் போனாங்கன்னா மேபி என்னைய மாதிரி இப்போ நான் கோல்டு அடித்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்னோட பெஸ்ட்டான பிளேயர்ஸ் நிறைய பேர் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. நான் பார்த்தோட என்னோட சீனியர்ஸ் நிறைய பேர் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியலை. ஏன்னா அவங்களுக்கு அந்தான பிளேஸ் கிடைக்கல, அவங்களுக்கு அந்தான ஒரு கைடன்ஸ் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சொல்றதுன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்கு, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் ஷைன் ஆக பாருங்க. ஸோ ஒரே ஸ்போர்ட்ஸில் இருக்காதுங்க.
அப்படி அதுல வரணும்னு விருப்பப்படுறவங்க என்ன மாதிரி என்ன இதை கடைபிடிக்கணும், எந்த இலக்கை வைக்கணும் அவங்க?
இலக்குனா பெஸ்ட் வந்து ஒரு பெஸ்ட் ட்ரெயினர். அதாவது ட்ரெயினரை நீங்கள் கன்சிடர் பண்ண, அவங்க வந்து ஜிம்ல இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரெயினராக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் உங்களோட ஃபிட்னஸ் கோல்ஸ் அதுதான் அச்சீவ் பண்ணுவாங்க. உங்களோட இலக்கு ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் உங்களால் மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பர்சனலைஸாக நிறைய கற்றுக்கோங்க. இந்த ஃபீல்டுக்குள்ளே வர போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஃபீல்டுக்கு முன்னாடி நிறைய கற்றுக்க பாருங்க. இப்போ ஒரு காலேஜுக்கு போய் சேர்றீங்க, அந்த காலேஜுக்கு முன்னாடி இப்போ இதில் படித்தா என்ன வேலை கிடைக்கும் அதை நீங்கள் இப்போ யோசிக்கிறீங்க. பட் நான் இந்த ட்ரெயினர் கிட்ட போனால் என்னோட லைஃப் அடுத்த ஸ்டெப் போகுமா அதை நீங்கள் யாரும் யோசிக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் வீக் போகணுன்னா இதை பற்றி நிறைய கைடன்ஸ் கேட்டுக்கோங்க, நிறைய பேர்கிட்ட கேளுங்க. ஒரு ஆளை கன்சிடர் பண்ணி இந்த ஃபீல்டில் இறங்காதுங்க. பட் நான் இப்போ இறங்கியிருக்கேன். ஸோ யாருமே பிளைண்டாக நம்பாதுங்க இந்த ஃபீல்டில். ஸோ இந்த ஃபீல்டில் நீங்கள் இந்த ஃபீல்டில் எந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் போனாலும் நிறைய அதை பற்றி நாலேஜ் எடுத்துக்கோங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் டிசிப்ளின் மஸ்ட். ஸோ நீங்கள் நிறைய பேர்ட்ட கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணி நீங்கள் வரலாம். அதுக்கும்
சரி, ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்தாலே கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
ஸோ கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னா, இப்போ நான் ஒரு கோல்டு மெடலிஸ்டாக இருக்கேன்னா, இதே மாதிரி இயர்லி நிறைய பிளேயர்ஸ் வராங்க, நிறைய ஸ்போர்ட்ஸில். மேக்ஸிமம் ஒரு இயருக்கு ஒரு 100 பிளேயர்ஸ் வெளியே வராங்கன்னா 100 பேருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக இல்லை. ஸோ அதுக்கு மேலே நிறைய பேர் எக்ஸாம்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ரயில்வேஸில் போறீங்கன்னா கூட பெர்சன்டேஜ் கணக்கில் தான் நீங்கள் ஸ்போர்ட்ஸ்மேன் கேட்டகரி ஒதுக்குவாங்க. எல்லா கேம்ஸ்லையும் எல்லா ஜாப்ஸ்லையும் நீங்கள் போனீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மேபி நீங்கள் இதை ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு டிசிப்ளின், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளினாக பாருங்கள். அதை நீங்கள் வந்து ஒரு ஒர்க்குக்காகவோ வேற எதுக்காகவோ நீங்கள் அப்படி பார்க்காதுங்க.
ஒரு வேலை கிடைக்குங்கிற நோக்கத்துல இதை பண்ணக்கூடாது.
நம்ம ட்ரை பண்ணி போகும்போது நம்ம டிசிப்ளின் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் தான் வேலைன்னு ஒன்று. அந்த வேலைக்காக நம்ம ட்ரை பண்றது கிடையாது.
சரி, நல்ல இது.
கண்டிப்பா
நிச்சயமாக இது வந்து உங்க உங்க கிராமத்திலே நீங்க முதல் ஆள்.
கண்டிப்பா.
உங்க கிராமத்துல இதுக்கு முன்னாடி இந்த துறையில வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது பெரியவங்க வந்திருக்காங்களா?
வேற துறையில இல்ல, எஜுகேட்டடா நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
எஜுகேட்ல சாதிச்சவங்க கலெக்டர்ஸ் இருக்காங்க, ஸோ ரைட்டர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த ஃபீல்ட்ல நான் சாதிச்சேன். ஏன்னா ஆமா ஆமா, அவங்கள சொல்றேன்.
ரைட்டர்னா பொன் நீலன் அவர்கள் உங்க பெரிய சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க.
ஆமா
ஆனா இந்த விளையாட்டு துறையில நீங்க தான் உங்க கிராமத்துக்கு பெயர் வாங்கி தந்த முதல் நபர் அப்படிங்கிற வரிசையில இருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா.
சரி, தமிழக அரசுல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஆதரவுகள் இல்லைன்னா ஏதாவது இந்த மாதிரி வந்து உங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது தொடர்பு கொண்டிருக்காங்களா?
இல்ல அந்த மாதிரி இல்ல, நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணல. ஏன்னா நான் வந்து 2 days தான் ஆகுது, நான் ரிட்டர்ன் ஆகுது.
ஆகுது இல்ல இனிமே அப்ப கண்டிப்பா தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா
அரசாங்கத்துல இருந்தும் தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துவாங்க.
கண்டிப்பா
வழக்கமா எந்த அரசாங்கம் இருந்தாலும் செய்வாங்க.
கண்டிப்பா
நிச்சயமாக இவங்களும் உங்களுக்கு தொடர்பு கொண்டு செய்வாங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
இன்னொரு கேள்வி, அதாவது எப்படின்னாக்கி பொதுவா வந்து இந்த விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து போனாலே இந்த வீட்டுல உள்ளவங்க குடும்பத்தினுடைய தாய் தந்தையர், கூட உடன் பிறந்தவங்க, இவங்களுடைய ஆதரவு வந்து பெரிய அளவுல எல்லாத்துக்கும் கிடைக்காது. அவங்க வந்து ஏதோ வெட்டியா சுத்திட்டு இருக்காங்க மாதிரி தான் நம்ம கிராமத்துல அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதனுடைய அந்த ஏன்னா எல்லாரும் சைன் பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தினுடைய சப்போர்ட் எப்படி இருந்தது?
எல்லா ஃபேமிலியும் மாதிரி தான் என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன், என்னோட ரொம்ப பேக்ரவுண்ட்னால. ஸோ மேபி முதல்ல ஸ்டார்டிங்ல எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சொன்னாங்க, ஏன் இதை பண்ணிக்கிட்டு, எதுக்கா இதில் என்ன இருக்க போகுது, பயந்தாங்க. அந்த இதோட பயந்து என்னோட ஃபியூச்சரை பற்றி நிறைய பயந்தாங்க. பேரண்ட்ஸ் மோஸ்ட்டாக நம்மளை பயப்படுறத பார்த்து ஃபியூச்சரை பார்த்து தான், வேற எதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அடுத்து இவன் என்ன ஆக போறான் என்ன இதுன்னு. பட் இப்போ நான் ஜெயிச்ச பிறகு எங்கள் அம்மாவுக்கு இருக்கோட சந்தோஷம் அதிகம். ஸோ அதே மாதிரி என்னோட ஃபீல்டில் வரவங்க நினைக்கிற எல்லாருக்குமே பெரிய கஷ்டமான சவாலே ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணுறது. என்னோட ஃபேமிலியை நான் கன்வின்ஸ் பண்ணும்போது அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கல, அப்புறம் நான் என்னோட திறமையை காமிக்க ஆரம்பிச்சேன். என்னோட திறமை கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான் என்னை முத முத எனக்கு அங்கீகாரம் கொடுத்தது எங்களோட அம்மா அப்பா, என்னோட சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், எனக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். ஆனால் இந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடி ஒரு படிக்கட்டு சொல்லுவாங்க, படிக்கட்டு சின்னதாக இருக்கும், மேலே கோல்ஸ் அடிக்கணும், அந்த படிக்கட்டை நம்மளை உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. பட் உண்மையாக நம்ம உண்மையாக எல்லாத்துக்கும் இருந்தோம்னா அந்த படிக்கட்டை உருவாக்கி தருவாங்க. நம்ம ஏறி போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்கும்.
உங்க சகோதரருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக அவங்க நிறைய எனக்கு ஒத்துழைச்சிருக்காங்க.
சகோதரர் பேர் என்ன பேரு?
அவர் பேர் சஞ்சீவ், அவர் என்னோட அண்ணா. அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப்னு சொல்றதை விட அவர் என்னோட வெற்றி அவரோட வெற்றியை கொண்டாடினாரு. இப்போ நான் இறங்குறதுல இருந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு நிமிஷம் கால் பண்ணி கேட்பாங்க, என்ன பண்றீங்க, என்ன ஆச்சு, மேட்ச் எப்படி இருக்கு, என்ன சுச்சுவேஷன், சாப்பிட்டீங்களா, எல்லாமே கைடன்ஸ் பண்ணாரு. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க.
இப்போ இன்னொரு இது சார் ரிலேட்டடா வரும்போது எனக்கு தோணுது, இப்போ வந்து நீங்க தேசிய அளவுல கோல்டு மெடல் வாங்கின பிறகு ஒரு மரியாதை கிடைச்சிருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா
குடும்பத்திலையும் சரி, ஊர்லயும் சரி, கிராமத்துலயும் ஒரு மரியாதை கிடைக்கும், இயல்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு ஊர்ல, அதாவது உங்க கிராமத்து லெவல்ல எப்படி இருந்துச்சு, உங்க குடும்ப லெவல்ல உள்ளவங்க மனநிலை எப்படி இருந்துச்சு?
அப்படின்னா நான் வந்து நார்மலா நான் நம்ம முதல்ல சொன்னதுதான் உங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் மேன்னா நீங்க ஜாபை பார்த்தல டிசிப்ளின். ஸோ என்னோட நான் டிசிப்ளினாக நடந்துக்கிட்டேன். என்னோட எக்ஸ்ட்ரா நான் வேற எங்கேயும் சுத்துறதுக்கோ வேற எது எந்த டைம் ஸ்பெண்ட் என்னோட மொபைல்ஸ், நான் நீங்க எல்லாரும் இந்த ஜென்ரேஷன்ல இருக்கீங்கன்னா மொபைல்ஸ். ஸோ நானும் அதில் ஒரு அடிக்ஷன் தான். நான் ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறேன், நான் ஒரு அடிக்ஷன். இன்ஸ்டாகிராம் மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி நானும் ஒரு அடிக்ஷன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் நான் மற்ற விஷயத்துல நான் டிசிப்ளின். என்னோட பேச்சாக இருக்கட்டும், ஒரு ஆளை மனசு புண்படுத்தாத மாதிரி பேசுறது எல்லாமே நம்ம அதை பொறுமையாக பார்த்து பேசுறது தான் அந்த ஸ்போர்ட்ஸ்ல வருது. ஸோ அதில் இதுக்கு ஜெயிச்சு எனக்கு பெருசாக இந்த வித்தியாசம் இல்லை. ஏன்னா அவங்க என்னை எப்படி முன்னாடி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் எப்படி பார்க்குறேன். ஏன்னா நான் இப்போ எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் நான் முன்னாடி இருந்தேன். ஸோ அதனால எனக்கு பெருசாக வித்தியாசம் இல்லை. மேபி இது ஜெயிச்சனால கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஜெயிச்சுட்டான் சாதிச்சுட்டான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கலாம். மற்றபடி நார்மலாக தான் இருக்கு எனக்கு.
சரி, நீங்க வந்து அந்த உலக கோல்டு மெடல் அந்த போட்டியில கலந்துக்க போகும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சா?
உண்மையை சொல்ல போனால் 100க்கு 100 இல்லை கண்டிப்பாக. ஏன்னா நான் அங்கே போய் எனக்கு 4 நாள் சாப்பாடு செட் ஆகலை. ஸோ நான் போனதே வேற கேட்டகரியில் இறங்குறதுக்காக, இப்போ கலந்துக்கிறதுக்காக தான் நான் போனேன். பட் எனக்கு அந்த சான்சஸ் கிடைக்கல. ஏன்னா நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். Because சாப்பாடு இல்லை எனக்கு. நீங்கள் சொல்ல போனீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மேபி இந்தியாவில் ரைஸ் மட்டும்தான் நம்மளோட உண்மையான உணவாக நம்ம இவ்வளோ நாள் எடுத்துட்டு இருக்கோம்.
சவுத் இந்தியன்.
நான் சின்ன வயசுலேருந்து அதான் சாப்பிட்டுட்டு இருக்கனால வெளியே போகும்போது அது கொஞ்சம் மாறுது. ஸோ என்னால் அதை சாப்பிட முடியல. ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கைடன்ஸ் இருந்துச்சு. பட்டு பெரிய அளவில் நம்ம சாப்பாடு அங்கே கொண்டு வர முடியல. அது ஒரு காரணமால நான் வந்து பெருசாக ஏன் பண்ணலை.
பட் முயற்சி கண்டிப்பா நம்ம இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதோட பலன் ஒரு கிடைக்கும். அதுக்காக கண்டிப்பா நான் அச்சீவ் பண்ணா, ஏன்னா நான் போனதுக்காக இந்தியாவுக்காக. ஸோ நம்ம இந்தியர்கள் ஜெயிக்கணும், மற்ற நாட்டுக்கு கூட நம்ம வந்து தோக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த முழு முயற்சி கடைசி வரைக்கும் என்னோட பெஸ்ட்டை கொடுத்து நான் ஜெயிச்சேன். அது
நீங்க இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்த்திருக்கீங்க. அதுவும் தமிழங்கும் போது இன்னும் ஒரு பெருமை தமிழகத்தை கிடைச்சிருக்கு. மாவட்டம்னு சொல்லும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பெருமை கிடைச்சிருக்கு. கிராமம்னு சொல்லும்போது உங்க மணிக்கட்டி பொட்டல் கிராமத்துக்கு ஒரு பெரிய பேர் சேர்த்திருக்கீங்க, புகழ் சேர்த்திருக்கீங்க. இந்த போட்டியில முதல் எந்த எந்த நாடுகள்லாம் கலந்துக்கிட்டாங்க?
இதுல ஒரு 9 நாள்ல எப்படின்னு சொல்றேன்னா, ஒரு ரஷ்யா, யூஎஸ்ஏ, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் மேபி அவங்க கலந்துக்கலாம். பட் அவங்கள சான்ஸ் வரல, அவங்க கலந்துக்கல. அவங்களோட கால் ஷீட் இருந்துச்சு, அவங்க வரல.
சீனா கலந்துக்கிட்டாங்களா?
சீனா இல்லை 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 கலந்து.
இல்ல. அப்போ வந்து அமெரிக்கா கலந்துருக்காங்க, ரஷ்யா கலந்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய பெரிய நாடுகள் தானே.
ஆமா
போட்டியாளர்கள் அப்ப வலுவான போட்டியாளர்கள். நீங்க வந்து உணவை ஒத்துக்காம
ஆமா.
ஸ்ட்ரகிள் ஆகி அது உடலுக்கு அதெல்லாம் ஒத்துக்காம இருந்த பிறகும் அடிச்சு முன்னேறி வந்திருக்கீங்க. பெரிய
ஒரே முக்கியமான விஷயம், நம்ம நேஷனல் இந்தியாவுக்குள்ள நடக்கும்போது நம்ம தோத்தாலும் ஜெயிச்சாலும் நம்ம வந்து நார்மல் பர்சன் தான். பட் நம்ம வெளியே போகும்போது நம்ம ஒரு இந்தியாவுக்காக போறோம். ஒரு இந்தியாவை நம்ம வந்து கண்டிப்பா நிலைநிறுத்தி நிறுத்தணும்னா, என்னோட கிராமத்துக்காக நான் போகலை, அப்போ நான் வெளியே போனது என்னோட இந்தியாவுக்காக. ஸோ நம்ம இந்தியனா நம்ம வந்து எப்பவுமே ஷைன் ஆகணும், அடுத்தவங்களுக்கு நம்ம விட்டு கொடுத்து வெளியே வரக்கூடாது. ஸோ எப்பவுமே இந்தியாவுக்காக வெளியே போன எல்லா பிளேயர்ஸுமே ஜெயிச்சவங்க தான்.
நம்ம
இந்தியாவை கண்டிப்பா அவங்க நல்லா நிறுத்திட்டு தான் வந்திருக்காங்க. ஈவன் பாடி பில்டிங் மற்ற எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் கண்டிப்பா நல்லா நிறுத்துவாங்க. இந்தியாவை தாண்டி போனா அவங்க வரும்போது மெடலாக தான் கண்டிப்பா உள்ள வர்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனக்கு அந்த ஆசை, நான் அதை ஒரு சின்ன இது கூட விடக்கூடாது அப்படின்னு. ஸோ என்னோட பெஸ்ட்டை நான் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு Narathar Media சார்பாக எங்களுடைய பணிவான வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.